சங்கமம், திருவேணி சங்கமம், பிரயாக்ராஜ் என்று சொல்லக்கூடிய அலகாபாத். இல்லை, இப்போ இல்லை. அற்புதமான ஒரு காட்சி. இப்போ கும்பமேளா ஜனவரி பதிமூணாம் தேதியிலிருந்து கும்பமேளா. அதற்காக இப்பொழுது அந்த கோட்டையெல்லாம் அலங்காரம் செய்யப்பட்டிருக்குது. விளக்கொலியில் இருப்பதே நம்ம பார்க்குறோம் கோட்டையெல்லாம். இங்கே ஒரே ஷெட்டெல்லாம் போட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். பதிமூணாம் தேதி பல கோடி மக்கள் பதிமூணாம் தேதியிலிருந்து ஒரு மாதத்திற்கு கும்பமேளா. பாருங்க, எங்கே பார்த்தாலும் மீன் போல படகுகளில் அன்பர்கள் திரு புனித நீராடுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜனவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒரு மாத காலத்திற்கு கும்பமேளா. வாங்க, நாங்கள் இப்போ எல்லோரும் இங்கே வந்திருக்கோம். ரோட்டில் பாருங்கள் எவ்வளோ பேர். இது யமுனை நாறு, அந்த எண்டில் கங்கை இருக்குது. அந்த பக்கம் கங்கை, இந்த பக்கம் யமுனை, ரெண்டு நடுவில் அங்கே சரஸ்வதி பூமிக்கு அடியில் இருந்து இமயமலையிலேருந்து வந்து கொண்டு இருக்கோம். எப்படி பெண்களுக்கு மூன்று சடை பின்னப்பட்டிருக்கும், ஒரு ரெண்டு சடை மட்டும்தான் தெரியும். அதுபோல் இங்கே ரெண்டு ஆறு தான் தெரியும். ஆனால் பூமிக்கு அடியில் ஒரு ஆறு இருக்கும். அந்த பூமிக்கடியில் சரஸ்வதி குபு குபுன்னு வர்ற இடத்துக்கு போய் தான் இப்போ நாங்கள் நீராட போகிறோம். ஆகவே அதான் மூணு நதியும் சந்திக்கிற இடம் திருவேணி சங்கமம். இப்போ யமுனையில் நாங்கள் ஏற போகிறோம். லட்சக்கணக்கான அன்பர்கள் வர்றாங்க. இப்போ ஜனவரி பதிமூணுலாம் எப்படி இருக்கும்னு தெரியல. எங்கே பார்த்தாலும் ரோடு பிளாக். எல்லாம் நடந்து தான் வந்தோம். ஒன்றரை கிலோமீட்ரு நாட்கோட் சத்திரத்துலேருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்ரு சங்கம். காலை எட்டு மணிக்கு தான் போட்டு ஆரம்பிக்குது. ஏன்னா பனி அதிகமாக இருப்பதனால காலை எட்டு மணிக்கு தான் போட்டிங். அதனால் நாங்கள் காலையில் சத்திரத்தில் உணவு எடுத்துக்கொண்டே நாங்கள் வந்துட்டோம். நடந்தே நடந்தே வந்தோம். அங்கங்கே பிட்டு பிட்டாக இருபது ரூபா கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் தூரம் கூட நடந்து வண்டியில் வந்தோம். அந்த இந்த ஏரியாவில் கும்பமேளாவை முன்னிட்டு ஃபுல்லாக ஆற்று கரை ஓரம் பூரா எலக்ட்ரிக்கல் போஸ்ட் வச்சுருக்காங்க. பாருங்கள், ஆற்றை ஒட்டி எலக்ட்ரிக்கல் போஸ்ட். நாங்கள் மூன்று நதியும் சந்திக்கிற இடத்துக்கு கைடு எங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. நாங்கள் போயிட்டுருக்கோம். பாருங்கள், கும்பமேளா கூட்டத்தை பாருங்கள்.
ஒட்டக சவாரி செல்பவர்கள்லாம் செல்கிறாங்க. பாருங்கள், கடல் அலையான கூட்டம். திரிவேணி சங்கு மூன்று நதிகளும் சந்திக்கும் இடத்தில் அதிபயங்கரமான அன்பர்களுடைய கூட்டம். திரிவேணி சங்கமத்தில் நீராடி விட்டு காஞ்சி சங்கரமட சகசரலிங்கம் தரிசனம் செய்துவிட்டு இப்போ நாங்கள் திரிவேணி சங்கமத்திலிருந்து இந்த நாட்கோட் சத்திரம் இந்த இந்த இடத்துல இருந்து லெஃப்ட் சைடு நாங்கள் வருகிறோம். நாட்கோட் சத்திரம் நோக்கி நாங்கள் வந்துகிட்டு இருக்கோம். சங்கர மடம் நமக்கு தெரியுது திரிவேணி சங்கமத்தில். பாருங்கள், நதிக்கரை. இங்கே க கா பாலம், கங்கை ஆற்றிலே பாலம். திரிவேணி சங்கமம் ட்ரெயின் மேலே பாலத்தில் போகுது. அற்புதமான காட்சி திரிவேணி சங்கமத்தில் பாலம். இப்போ நாட்கோட் சத்திரத்தில் தம்பதியர் பூஜை நடந்துகிட்ருக்கு.
மாலை மாலை போட்டு கொடுங்க. இந்த மாலை மாலை போட மாலை போட போட போடுறீங்கய்யா.
ஆ ஆ ஆ
சிவனே போற்றி, இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம்பன் நூலானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் முதற்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
பாகம்பெண்ணூர் ஆனாய் போற்றி கரா
அப்புறம் சரி திரும்பி கிழக்கு பார்த்து உட்காருங்க. அம்மா நீங்க இந்த பக்கம் இடது பக்கம் நான் போட்டோ.
வாழ்கந்தன வனவரானினம் வீழ்கதன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆள்கதியது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே.
ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய்
மூன்றாய் உலகம் படைத்து வந்தான் இமையவர் கண்பன் திருப்பாதிரி புலியூர்
ஏன்றான் தோன்றா துணையாயிருந்தனன்
தன் அடியோங்கக்கே.
அப்பன் நீ
அம்மை நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ மாதரும் பொருளும் நீ
ஒரு உலகமும் துட்டமும் ஓரூரும் நீ தொய்ப்பனமும்
உய்ப்பனமும் தோற்றுவிப்பாய் நீ துணையாய் நெஞ்சம் பிறப்பிப்பாய் நீ இப்பொன்னி மணி நீ முத்தும் நீ ஏறுந்த செல்வமும் நீயே.
தாயும் நீயே
தந்தை
சங்கரனே அடியேன்.
ஆயுனின்பால் அன்பு செய்வார் ஆதரிக்கின்றது
உள்ளம்
ஆயமாய
காயந்தனுள் ஐவன் என்று ஒன்றல் ஒட்டார் மாயமே
என்று அஞ்சுகின்றேன்.
வழிவரோ தாயும் நீயே
தந்தை நீயே சங்கரனே.
சீட்டு எடுத்துமா ஊருக்கு ஒரு இதுக்கு விளக்காட்டு முதல்ல விளக்கெடுத்து காட்டு மணி எட்டு
எடுப்பது சோதி நீங்க பேசாம இருக்கணும்.
பேசாம இருங்க.
ஆ.
நீங்க வந்து இப்ப என்ன சாமி நீங்க ரெண்டு பேரும் அம்மையப்பர் நீங்க இப்ப.
அப்படியே பேசாம இருங்க.
அண்ணே, அம்மையப்பர் தொட்டு கும்பிடக்கூடாது. அம்மையப்பர் தொட்டு கும்பிடணும். Right, okay, okay.
அம்மா நீங்க ஊட்டுங்க. ரெடி.
ஏம்மா, அவருக்கு
சிற்றம்பலத்தில் நின்று பொறுப்புடன் நடம் செய்கின்ற
பூங்கழல் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம்பன் உளானாய் போற்றி.
இருபத்தி ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அயோத்தியா ராம ஜென்ம பூமிக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த சாலை முழுவதும் ராமாயண சிற்பங்கள் பொறித்த சுவர்கள் அங்கங்கே. நாங்கள் பேட்டரி காரில் வந்திருக்கோம். இருபத்தி மூணு பேர். நேராக இப்போ சராய் நதி நோக்கி போயிட்டுருக்கோம். சராய் நதியில் நீராடிட்டு நாட்கோட் சத்திரம் போய் காலை உணவு எடுத்துக்கொண்டு அப்படியே ராம ஜென்ம பூமியில் ராமரை தரிசிச்சுட்டு மீண்டும் வந்து ச மத்தியான சத்திரத்தில் உணவு எடுத்துக்கிட்டு மாலை நேராக அலகாபாத் சத்திரத்துக்கு போயிடுவோம். ஒரு ஆளுக்கு பேட்டரி காருக்கு இந்த மூணு இடம் பார்க்குறதுக்கு இரநூறுவா பேசியிருக்கோம் ஒரு நபருக்கு.
அயோத்தியா
அயோத்தி தான்.
இன்னும் அயோத்தியாவில் இன்னும் ஒரு சில ஆண்டுகள் வேலை நடக்க வேண்டிய பாக்கி இருக்குது. வேலையெல்லாம் முடிஞ்சோடனே அற்புதமாக இருக்கும். திட்டப்படி வேலைகள்லாம் முடிஞ்சோடனே முழு ராம ராம ஜென்ம காலத்துக்கு வந்தது போல் ஒரு உணர்வு இந்த ஊருக்கு வரும்படி திட்டங்கள் செய்யப்பட்டு அந்த
சீதை வனத்துல இருக்கும்போது அந்த அரக்கி துன்பப்படுத்துறது.
ம் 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 ம்
இது வந்து சிவனுக்கு பூஜை பண்றாங்க. இதா இது அரக்கிய கொல்றது. ஆஹ் இது சண்டை காட்சி. இது ராமராது.
ராவணன்
இது அனுமானோடது. ஆஹ்
இலங்கை நோக்கி பயணம்.
வாலி சுக்ரீவன் ரெண்டு பேரு. வாலி இது அனுமான் ராமரோட சேவகர்.
ம் சுக்ரீவனும் ராமரும்.
இது மலையை தூக்கிட்டு போறது.
ம் ஆ
ஆஹ் ஆமா, அந்த போர்ல இது இருக்கிறது.
போரில்
இது என்ன பண்றாங்க? நான் ராமர் நான் ஆஹ் நான் நல்லா இருக்கேன்.
சீதாவுக்கு கணையாளி கொடுக்கறது,
ஆஹ் கடையாளி கொடுக்கறது. இது வாலி தீ வைக்கிறது, இலங்கைக்கு தீ வைக்கிறது.
தீ வைக்கிறது.
ராமன் அனுமான் தீ வைக்கிறது. இது ராவணனை போய் பாக்குறது. நம்ம இப்படி போறதுனால இப்படி வருது. ராமன் வந்து ராவணன் போய் அனுமன் சொல்ல போறாரு. மரத்துல இருந்து இந்த காட்சியெல்லாம் பாப்பாரு.
இருபத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அயோத்தி உள்ளரங்கத்துக்குள்ளே நாங்கள் வரிசையில் வந்துகிட்ருக்கோம். கூட்டம் சற்று அதிகமாகத்தான் இருக்கிறது, ரொம்ப அதிகம் இல்லை, கொஞ்சம் அதிகமாக. இது அயோத்தியில் அன்னக்கூடம், மதிய உணவு அன்பர்களுக்கு இங்கு வழங்கப்படக்கூடிய அன்னக்கூடம் இது. நாங்கள் வரிசையில் வந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே வண்டி இங்கே வந்து வரிசை வந்து நிற்கிறதுக்கு வேலை இல்லை, போய்கொண்டே இருக்கும். பிரம்மாண்டமாக நிறைய அடுக்குகள் இருக்கின்றன. ராமர் நின்ற கோலத்தில் இருப்பதனால ஒரு பத்து அடுக்கு வழியாக நம்ம உள்ளே சென்றுட்டு இருப்போம். அதனால் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் வரிசை போய்கொண்டே இருக்கும். விரைவில் ராமரை தரிசனம் செய்துவிட்டு நம்ம வந்துடலாம். இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். இன்னும் கட்டுமான பணிகள்லாம் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றன. அனைவரும் வந்து கொண்டிருக்காங்க அடியார்கள்லாம். நம்ம அடியார்கள்லாம் வரிசையாக அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க.
வாங்க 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 வாங்க. சிவா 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 சிவா. போங்க போங்க. அயோத்தி உள் கோவில் உள் பக்கம் பிரம்மாண்டமான பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, பார்க்குறோம். தரிசனம் செய்து விட்டு இப்போ திரும்புகிறோம். அப்படியே கடல் மாதிரி நிற்கிறாங்க, கடல் மாதிரி கூட்டம் அலைபோயிருக்கு. பயங்கர கூட்டம். தரிசனம் செய்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
ராமர் ஆசீர்வாதம்.
அயோத்தி தரிசனம் செய்து விட்டு சூர்யா பேலஸ் என்கிற இடத்துல நம்ம வண்டி நிறுத்தியிருக்கோம். ஒரு மூணு கிலோமீட்ரு சன் செட் ஆகிட்டு இருக்கு.
அவர் யாரு முனிவர் யாரு?
அங்கேருந்து நாங்கள் அலகாபாத் போகிறோம்.
நிச்சயா?
இந்த கருடனை நம்ம இவர் ச சம்பாயு ஜடாயு ஜடாயு கழுகார சாமி பார்க்குறாரு.
ஏன் ஜடாயு?
விஷயத்தை ஜடாயு சொல்கிறாரு. அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
என்ன மாயமான் ஐயா
மாயமான்
அதான் சொல்லுடி.
மாயமான் அசோகனம் ராவணனும் ஜடாயு கழுகார் பார்க்குறாரு. ராமாயண காட்சிகளையெல்லாம் அந்த
தத்ரூபமா வரைஞ்சிருக்காங்க விஷயம். ஆமா,
ராமர் பாதத்தை தலையில் வைத்துக்கொள்வது போல, பரதன் வைத்துக்கொள்வது போல இந்த காட்சி.
இது பாதுகை வச்சு எடுக்கிறது. ராமர் அரசாள போறாரு. மூணு பேரு கும்பிடுறாரு. மா மூணு மாதம் முடி சூடுறதுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் வாங்குறாரு.
இப்போ சூர்யா பேலஸ் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். அந்த பகுதியில் வண்டியெல்லாம் நிறுத்திடுறாங்க. மூணு கிலோமீட்ரு முன்னாடியே நிறுத்திடுறாங்க. இன்று இரவு எட்டு ஒம்பது மணிக்கு நாங்கள் அலகாபாத் போய் தங்கி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் தங்கி நாளை காலை எல்லா ராமாயண வரலாறுகள் தான் இதில் பொறிக்கப்பட்டிருக்கின்றன.
சீதா தூங்கி
இரண்டு ஓர சுவர்களிலும் அற்புதமாக ஆர்ட்ஸ்,
சிக்னல்
சூரியன் சேரட் வண்டி, அற்புதமான ஒரு காட்சி.
இங்க நான்.